ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து நம்ம வந்து Q&A section. John Paul 8153 அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. CAMS online is AMC company, நம்ம டேட்டா சேஃபாக இருக்குமா, நீங்கள் அந்த கம்பெனி கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி அதில் உள்ள ஈகோ சிஸ்டமில் என்னென்ன பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்டர்மீடியரிஸ், இந்த இன்டர்மீடியரிஸ்க்கு என்ன ரோல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதில் எப்படி பணம் வருது, இதில் எப்படி பணம் போகுது, இதில் எப்படி யார் யாரெல்லாம் என்னென்ன ப்ராஃபிட் பண்ணுறாங்க, இதில் என்னென்னலாம் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கேம்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெஜிஸ்டார் அண்ட் டிரான்ஸ்ஃபர் ஏஜென்ட், அவங்க வந்து AMC கிடையாது. AMC அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா asset management company. Asset management company அப்படிங்கிறது அவங்க தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுவும் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். கேம்ஸில் போட்டிருக்கிற டேட்டா சேஃபா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கேம்ஸில் இருக்கிற டேட்டா வந்து 100% சேஃப் அப்படின்னு சொல்லலாம். 100% அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100% சொல்லலாம். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ 100 வருஷம் கழிச்சோ 200 வருஷம் கழிச்சோ டேட்டா பிரீச் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ எதுக்குமே வந்து நீங்கள் வந்து 100% அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த டேட்டா வந்து சேஃபாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு என்னென்ன செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வேணுமோ அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கெங்கெல்லாம் பேக்கப் டேட்டா இருக்கணுமோ அந்தந்த பேக்கப் டேட்டாலாம் இருக்கும். அதே மாதிரி கார்வி கே ஃபின்டெக் அப்படிங்கிறது அவங்க இன்னொரு ரெஜிஸ்டார் அண்ட் டிரான்ஸ்ஃபர் ஏஜென்சி. நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஜென்ரலாக வந்து கேம்ஸோ கார்வியோ வந்து எங்களுக்கு பே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி வருது ரெவென்யூ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற எம்ப்ளாயிஸ் மட்டும் தான் பே பண்ணுவாங்களே தவிர எங்களை மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கோ இல்லை எங்களை மாதிரி இருக்கிற மற்ற முகவர்களுக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக பே பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். அருணாச்சல பிரபு 6358 ஒரு வீடியோவில் 43ன்னு சொல்றாரு, இன்னொரு வீடியோவில் 44ன்னு சொல்றாரு, இப்போ 48 சொல்றாரு. இது வந்து AMC பத்தி சொல்றாருன்னு கேட்குறாங்க. I think இந்தியாவை பொறுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட 50 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்கு. இந்த 50 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியும் ஆக்டிவா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 கம்பெனி வந்து இன்னும் ஆக்டிவாகவே கிடையாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து AMCயோட லைசன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோட லைசன்ஸ் வாங்கிட்டாங்களே தவிர அவங்க இன்னும் ஆக்டிவ்க்கு வரல. ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தான் இருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் எக்ஸாக்ட் நம்பர் கேட்டிங்கன்னா அந்த நம்பர் வந்து மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் L&T asset management கம்பெனின்னு முன்னாடி இருந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா HSBCயோட வந்து மர்ஜ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனின்னு இருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோட மர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ வந்து மர்ஜர்ஸ் அண்ட் அக்வசிஷன்ஸ் கூட நடக்கும். ஸோ முன்னாடி அதே மாதிரி நேம் சேஞ்ச் கூட ஆகும். நேம் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா IDFC mutual ஃபண்டுன்னு ஒன்று இருந்தது. அதை வந்து பந்தன் பேங்க் அவங்க அப்படியே ஃபுல்லாக வாங்கி நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, பந்தன் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்ன்னு மாற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நான் வந்து என்ன சொல்றேன்னா 30 மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. பட் மிச்சம் இருக்கிற அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிலாம் அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால இந்த நம்பர் பற்றி நீங்கள் வந்து 43 சொல்றாரு, 48 சொல்றாரு, 44 சொல்றாருலாம் பற்றி கவலைப்படாதீங்க. இந்த 80-20 பிரின்சிபலை அப்ளை பண்ணுங்க. யார் வந்து உங்களுக்கு அதிகமாக ஒரு வேல்யூ ஆட் பண்றாங்க, எந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து எப்படி ஃபண்டை மேனேஜ் பண்றாங்க, எந்த ஃபண்ட் மேனேஜரால வந்து கரெக்டான சைக்கிள்ஸ்லாம் அவரால் கேட்ச் பண்ண முடியுது, அவங்க வந்து க்ரோத் ஸ்டைல் இன்வெஸ்ட் பண்றாங்களா, வேல்யூ ஸ்டைல் இன்வெஸ்ட் பண்றாங்களா, இல்லை க்ரோத் அட் அ ரீசனபிள் ப்ரைஸ்ல பண்றாங்களா, இல்லைன்னா ஒரு பிளெண்டட் அப்ரோச்ல இன்வெஸ்ட் பண்றாங்களா, இந்த ஃபண்ட் மேனேஜரோட ட்ராக் ரெக்கார்டு என்ன, இந்த ஏஎம்சியோட ட்ராக் ரெக்கார்டு என்ன, அந்த ட்ரூ டு லேபிளா இருக்கா, இந்த மாதிரி விஷயத்தை பாருங்களே தவிர அவர் 48 சொல்றாரு, 44 சொல்றாரு, 43 சொல்றாருன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். அடுத்த கேள்விக்கு போகலாம். ஜோசப் தனராஜ் 5948 அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரே ஃபோலியோ நம்பர்ல 2 பிளான் கொடுக்க முடியுமா, ஆன்சர் ப்ளீஸ்ன்னு கேட்கிறாரு. ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பிளான்னு கிடையாது, ஸ்கீம்னு சொல்லுவோம். வேற வேற ஸ்கீம். நீங்கள் வந்து ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் ஒரு ஃபோலியோ நம்பர் வச்சுக்கலாம். அந்த ஃபோலியோ நம்பரில் அவங்க கிட்ட ஒரு 10 ஸ்கீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டெட் ஸ்கீம்ல ஒரு 2 ஸ்கீம் இருக்கு, லிக்விட் ஃபண்ட் இருக்கு, அல்ட்ரா ஃபண்ட் இருக்கு. அதே மாதிரி ஹைபிரிட்ல வந்து ஒரு 2 ஸ்கீம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பேலன்ஸ்ட் ஃபண்டுன்னு இருக்கு, அதே மாதிரி பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஈக்விட்டி ஃபண்டில் ஒரு 10 ஸ்கீம் இருக்குன்னு வச்சுக்கலாம். For example large and mid cap இருக்கு, அதே மாதிரி லார்ஜ் கேப் இருக்கு, மிட் கேப் இருக்கு, ஸ்மால் கேப் இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கேப் இருக்கு, ஃப்ளெக்ஸி கேப் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரே ஃபோலியோ நம்பரில் வேரியஸ் ஸ்கீம்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு ஃபோலியோ நம்பர் வேணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் சம்டைம்ஸ் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னாக்கா உங்களுக்கு மோர் தேன் ஒரு ஃபோலியோ நம்பர் இருக்கிறது ரொம்ப அட்வான்டேஜ்னு சொல்லுவோம் ஒரு சிலருக்கு. எப்போ அது அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பர்டிகுலர் ஃபோலியோ வந்து நான் வந்து நாமினியை வந்து என்னுடைய ஒய்ஃபை மட்டும்தான் போடணும் அப்படின்னு பார்க்குறேன்னாக்க அதுக்கு ஃபோலியோ லெவலில் அந்த பர்டிகுலர் நாமினியை என்னால் கிரியேட் பண்ண முடியும். இல்லை எனக்கு இன்னொரு ஃபோலியோவில் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் சன்னையோ ஃபர்ஸ்ட் டாட்டரை மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்கள் ஒரே ஒரு ஃபோலியோ நம்பர் மட்டும் வச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா 2-3 ஃபோலியோ நம்பர் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களோட நாமினேஷனை பேஸ் பண்ணி எத்தனை ஃபோலியோ நம்பர் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ரிடம்ஷன் கொடுக்கும் போது ஃபோலியோ நம்பர் கொடுத்துட்டு எல்லாத்தையும் ரெடீம் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ரிடம்ஷன் பண்ணும்போதோ பர்ச்சேஸ் பண்ணும்போதோ இல்லை எந்த விதமான சுவிட்ச் பண்ணாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஃபோலியோ நம்பரும் கொடுக்கணும், ஸ்கீம் நேமும் கொடுக்கணும். அதை கொடுத்து தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ அதனால ஒரு ஃபோலியோ நம்பரில் மல்டிபிள் ஸ்கீம்ஸ் உங்களால் வச்சுக்க முடியும். இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம்.
புகழ் ஆர்கே அப்படிங்கிறவர் சொல்றாரு, I hope this issue is there in Zerodha அப்படின்னு சொல்றாரு. Zerodha also, my wife has 12 mutual fund in Zerodha, but in CAMS it shows only 5 funds, we need to check that அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கண்டிப்பாக ஜீரோதா இந்த மாதிரி வந்து ஆப்ஸ்லாம் வந்து ரொம்ப சேஃபான ஆப்ஸ் தான். நீங்கள் வந்து பயப்படுறதுக்காக ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா உங்களோட இமெயில் ஐடி வந்து ரெஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கலாம். கேம்ஸு, கார்வி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இமெயில் ஐடி பேஸ்டு ரிப்போர்ட்டிங் எடுக்கிறீங்க. இதே ஒரு பேன் பேஸ்டு ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எல்லா லிஸ்ட்டும் வரும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா உங்களோட இமெயில் ஐடி எல்லா இடத்துலையும் அப்டேட் ஆகலை அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் வந்து நான் வந்து இந்த எம்எஃப் சென்ட்ரல்னு சொல்லியிருப்பேன், மியூச்சுவல் ஃபண்ட் சென்ட்ரல்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் இந்த கேம்ஸ் அண்ட் கார்விக்கு பேன் பேஸ்ட் அப்டேட் பண்ணீங்கன்னா இந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தை உங்களால் சால்வ் பண்ண முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.